வணக்கங்க. வாங்க நம்ம இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான மட்டன் வறுவல், மட்டன் சுக்கா இதை பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் மறக்காமல் Madurai Meenal Samayalukku subscribe பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்களா? சூடான சாதம் போட்டு ரசம் ஊற்றி கூட இந்த வறுவல் வச்சு சாப்பிட்லாங்க. இல்லை சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. சூடான ரசம் சாதத்தோடு இந்த வறுவல் அவ்வளோ பொருத்தமாக இருக்குங்க. நான் இன்றைக்கி நெஞ்செலும்போடு மட்டன் எடுத்துருக்கேங்க. மட்டனை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கழுவுன மட்டனை குக்கரில் சேர்த்துக்கலாம். எப்போவுமே மட்டனை தனியாக வச்சு எடுத்துக்கோங்க. மசாலா சேர்த்து போட்டு வேக விடும் போது மட்டன் சில சமயங்கள் வேகாதுங்க. தனியாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். பூண்டு, மட்டன் தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். மட்டன் குழம்புக்கோ ஃப்ரைக்கோ இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துப்பீங்க. இப்போ விசில் போட்டுடலாம். மட்டனுக்கு ஒரு பொடி அரைக்க போகிறேங்க. இது நல்ல டேஸ்ட் தருங்க. மிளகு, சீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சலை இது எல்லாத்தையும் வறுக்க போகிறோம். அன்னாச்சிப்பூ, ஜாதிபத்திரி, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி இதெல்லாம் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. பிரிஞ்சலை சேர்த்துக்குங்க. வறுத்த பொருட்கள் ஆறட்டுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் தனித்தனியாக அரைச்சிக்கலாங்க. வறுத்த மசாலா பொருட்களை பொடி பண்ணிக்கலாம். தேங்காவை ஒன்று ரெண்டு அரைச்சிருக்கீங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடிங்க. அரைச்ச தேங்காய் துருவலோட வெங்காயம் சேர்த்துக்கலாம். தேங்காய் வெங்காயமும் நல்லா நைஸாக அரைப்படணுங்க. பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்படி இருக்கணுங்க. எல்லாமே அரைச்சிட்டோங்க. இப்போ தாளிக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, பிரிஞ்சலை இதெல்லாம் சேர்த்துக்கலாம். கல்பாசி போட்டுக்குங்க. இதெல்லாம் பொரியட்டுங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சிச்சுங்க. இப்போ நல்லா வாசனை வருதுங்க. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போவே கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா பொரிய விடுங்க. நல்லா படபடன்னு பொரியட்டுங்க. நல்லா பொரிஞ்சிச்சுங்க. இப்போது நறுக்கி வச்சிருக்கிற பெரிய வெங்காயம், அது கூடிய சின்ன வெங்காயம் சேர்த்துக்குங்க. நான்வெஜ் செய்யும்போது சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டு கொடுங்க, நல்லாயிருக்குங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. வெங்காயம் ஓரளவு வதங்கணுங்க. வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துக்குங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போது மட்டன் தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. பழுத்த தக்காளி பழம் நாலு நறுக்கி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. மட்டன் வேகும்போது கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துங்க. இருந்தாலும் இதுலேயும் சேர்த்துக்கலாம்.
மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. மஞ்சத்தூள் சேர்த்துட்டு குழம்பு மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன். பொடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா பொடி, அதையும் சேர்த்துக்கலாம். பொடியில் முக்கால் வாசி சேர்த்துட்டேங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிவிடுங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. எல்லாத்தையும் ஒரு சேர நல்லா ஒன்றா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக விடலாம். மசாலில் பச்சை வாசனை போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க. கொஞ்ச நேரம் மூடி போடலாம். இது இப்படி இருக்கட்டுங்க. இப்போது மட்டனை திறந்து பார்க்கலாம். மட்டனுக்கு நல்லா ஏழு விசில் விட்டோங்க. மட்டன் நல்லா பூவாக வந்திருக்குங்க. மசாலா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மசாலா வற்றி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குங்க. தெரியுதுங்களா? மசாலில் உப்பு காரம் கரெக்டாக இருக்குங்க. எப்பவுமே உப்பு காரம் கொஞ்சம் கூடுதலாக வைங்க. இப்போது அரைச்ச தேங்காய் விழுதை அதில் சேர்த்துடலாம். தேங்காய் விழுதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போது இதில் வெறும் தண்ணி சேர்க்காதீங்க. நம்ம மட்டன் வேக வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். மட்டன் எடுத்துகிட்டு அந்த தண்ணியை மட்டும் சேர்த்துக்கலாம். மசாலா வேகணும் இல்லையா, இந்த தண்ணியை மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்குங்க. இது நல்ல டேஸ்ட் கொடுக்குங்க. மூடி போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விடலாம். சேர்த்த மட்டன் தண்ணி இருக்கு இல்லையா, அது வத்தட்டுங்க. ஒரு பத்து நிமிஷம் ஆட்டுங்க. இப்போ திறந்து பார்க்கலாம். சேர்த்த மட்டன் தண்ணி வத்திருச்சுங்க. மசாலா ஓரளவு கெட்டியாயிடுச்சுங்க. இப்போது எடுத்து வச்சிருக்கிற மட்டன் சேர்த்துக்கலாம். இது மூடி போட்டு கொஞ்ச நேரம் வேகட்டுங்க. பாருங்கள், மட்டனில் நல்லா மசாலா ஏறி இருக்குங்க. தெரியுதுங்களா? நல்லா வாசனை சூப்பராக இருக்குங்க, தூக்குதுங்க. உங்களுக்கு பெரட்டு மாதிரி வேணும்னா இப்படியே சாப்பிட்லாம். பாருங்கள், மசாலா சூப்பராக இருக்குங்க. நல்ல வாசனைங்க. கறியெல்லாம் நல்லா பஞ்சு பஞ்சாக வந்திருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. நமக்கு தேவை நல்ல வறுவலுங்க, இல்லை சுக்கா. நல்ல தண்ணி வத்துட்டுங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக குழம்பு எடுத்து சாத்தோடு போட்டு சாப்பிட்டு பாருங்களேன், டேஸ்ட்டு அப்படி இருக்குங்க. நமக்கு மட்டனில் இருக்கிற தண்ணி வத்துனுங்க. கொஞ்சம் பொறுமையாக இருப்போங்க. பத்து நிமிஷம் ஆகட்டுங்க. இப்போ இந்த மட்டன் தேவையான கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை இதையும் சேர்த்துக்கலாம்.
கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. எங்கள் வீடுகளில் நான்வெஜ் செஞ்சுட்டு அந்த கடையில் கொஞ்சம் சாதம் போட்டு அப்படியே பெரட்டி கொடுப்பாங்க பாருங்களேன், அப்படி இருக்குங்க. அந்த சாதத்துக்கு எனக்கு உனக்கும் போட்டி வருங்க, அந்தளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. ஓகேங்க, மட்டனில் இருக்கிற தண்ணியெல்லாம் வற்றி மட்டன் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுங்க. மதுரை ஸ்பெஷல் மட்டன் வறுவல், மட்டன் சுக்கா சூப்பர் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் ஒரு முறை இதை செஞ்சீங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க, அந்தளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்பவே டேஸ்டான சூப்பரான இந்த மட்டன் சுக்காவை சாதத்தோடு நாங்கள் சாப்பிட போகிறோங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இதே போல் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.